வணக்கம். ஆனாரூனா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்ட அருணாசலம் அவர்கள் நேற்று முடிவு எய்தினார். தலைநகரில் தந்தை பெரியார் தமிழ் இசை மன்றம் என்ற அமைப்பை உருவாக்கி ஒரு வார அளவில் தமிழ் இசை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பல ஆண்டு காலம் நடத்தியவர் ஐயா ஆனாரூனா அவர்கள். அரசு ஊழியரிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு சிறிய அளவில் அவர் துவங்கிய மாணவர் நகலகம் என்ற வணிக நிறுவனம் பெரும் நிறுவனாக கிளைகளை விரித்து பரவி நிற்கிறது. தான் அந்தன் வழி என்ற ஒரு பத்திரிகையையும் சுப வீரபாண்டியன் அவர்களை ஆசிரியராக கொண்டு அவர் நடத்தினார். தமிழ்ச் சான்றோர் பேரவை என்ற ஒரு அமைப்பை தொடங்கி தமிழ் வழி கல்விக்காக மிக பெரும் இயக்கங்களை முன்னெடுத்தவர். தன்னை நாடி வந்தவர்களுக்கு அன்பு கரங்களை நீட்டி உதவி செய்வதற்கு ஓடோடி வருவது அவரது வழக்கம். பல நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு அவர் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்தார். மிகச்சிறந்த ஒரு பொது வாழ்க்கை என்பது ஒரு மனிதன் தன்னை எந்த அளவிற்கு பொது வாழ்க்கையில் ஈடுபடுத்திக் கொள்கிறான் என்பதுதான் என்று தந்தை பெரியார் சொன்னதற்கு ஏற்ப பொது வாழ்க்கையில் மிக பெரும் ஆர்வத்தை காட்டியவர் ஆனாரூனா அவர்கள். தமிழிசை மன்றத்தின் சார்பில் அவர் வெளியிட்ட ஒரு ஒளிப்பதிவு பாடல் என்பது மிகவும் பிரபலமானது. தந்தை பெரியாரை பற்றியும் தமிழில் பெயர் சூட்ட வேண்டும் என்பது பற்றியும் ஈழத்தமிழர் பிரச்சனையை பற்றியும் அந்த பாடலில் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் பாடிய அந்த பாடல் மிகவும் கம்பீரமானது. கடைசி நேரத்தில் அவர் இறப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு புஷ்பவனம் குப்புசாமி அந்த பாடலை அவர் முன் 45 நிமிடம் வரை பாடினார். பாடல் முடிந்தவுடன் அவருடைய மரணமும் நிகழ்ந்து விட்டது. அவருடைய மரண நிகழ்வில் அந்த பாடல் இப்போது ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. ஐயாவுக்கு வீரவணக்கம்.